சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் அல்ல ஒரு சில நாட்களாக இந்த ஜெர்மன் பகுதியில் ஒரு இளைஞர் ஒருவர், உரும்பிராயை சேர்ந்த புஷ்பராசா சுகன் அப்படின்ற இளைஞர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்பட்ட விஷயம். இது சம்பந்தமாக தகவல்கள், உண்மையான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஊடகங்களில் வந்த செய்திகளின் அடிப்படையில் வந்து தகவல் பரிமாறப்பட்டது. சரி, உண்மையான விஷயம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக இப்படிப்பட்ட செய்திகளோடு நீங்கள் இணைந்திருக்கிறீங்க அல்லது என்னுடைய சேனலோடு இணைஞ்சிருக்கிறீங்க, என்னுடைய சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, அண்மை காலமாக ஊரலு பகுதியில் வந்து இருக்கின்ற ஒரு இளைஞர், 21 வயசா 25 வயசா இளைஞர் ஒருவர் வந்து ஜெர்மனியில் தன்னுடைய உயிரை பணயம் வைத்தார் அல்லது உயிரை மாய்த்து கொண்டார் அப்படின்றதன் அடிப்படையில் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருந்தன. அவருக்கு விசா இல்லை, வேலை இல்லை, மொழி பிரச்சனை, இதன் விளைவாக அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார் அப்படி என்று சொல்லியும், தன்னுடைய பெற்றோரிடம் தொடர்பு கொண்டு உடனடியாக நாட்டுக்கு தான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது பெற்றோர் அவருடைய தாயார் இல்லை, பட்ட கடனை, அதாவது வெளிநாட்டுக்கு வந்த கடனை அடைத்து விட்டு அதுக்கப்புறமாக நாட்டுக்கு வர சொல்லி சொன்னதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நானும் இந்த செய்தியை வந்து நேற்று பகிர்ந்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருக்கிறீங்க, நிறைய கருத்துக்கள் வந்திருக்கின்றன, ஆதரவான கருத்துக்கள் நிறைய வந்திருக்கின்றன. இன்று இந்த வீடியோ சம்பந்தமாக வேறு வேறு புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஊடகங்களில் சொல்லப்பட்ட செய்திகள் அத்தனையும் வந்து பொய்யானவை அப்படி என்று சொல்லியும், இந்த செய்திகளை திரிவுபடுத்தி ஊடகத்தில் இருக்கின்றவர்கள் அல்லது வலையொலி சகோதரர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் இந்த வீடியோ சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சகோதரன் ஒருவர் அவருடைய நண்பர் சொன்னார் அப்படின்றதன் அடிப்படையில் அவர் கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார். நானும் என்னுடைய நேற்றைய வீடியோவில் வந்து இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக பகிர்ந்திருந்தேன். என்னென்னு சொன்னால், வெளிநாட்டுக்கு வருவது பிரச்சனை கிடையாது, ஆனால் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பில் இருந்து அவங்களுடைய விசாவில் இருந்து, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஐரோப்பிய ஒன்றியங்கள் எடுக்கின்ற இந்த முடிவுகளில் இருந்து எப்படி இனி வருகின்ற காலங்களில் எங்களை பாதுகாத்துக் கொள்வது, இனி வருகின்ற காலங்களில் வெளிநாட்டுக்கு வருவதனால இப்போ வரப்போகின்ற பிரச்சனைகள் இவற்றைகள் சம்பந்தமாக எல்லாமே வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். நீங்கள் வேறு வேறு சகோதரர்கள், எங்களுடைய பிரான்ஸில் இருக்கிற சகோதரர்கள் நிறைய பேர் இது சம்பந்தமாக நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி வருகின்ற காலங்களில் ஐரோப்பா நாடுகள் எல்லாம் ஐரோப்பிய ஒன்றியம் முடிவெடுத்திருக்கிறது, அகதிகளை வந்து உள்ளே எடுப்பதில்லை, அகதிகளை வந்து நிராகரித்து நாட்டுக்கு அனுப்புவது அப்படியான விஷயங்கள். இப்படியான நேரத்தில் வந்து இப்படி ஒருத்தர் நீங்கள் யாராவது உங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை, ஐரோப்பிய நாடுகள்லையோ அல்லது வந்து வெளிநாடு இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கின்ற நாட்டினுடைய இமிக்ரேஷனையோ அல்லது வந்து உங்களுடைய பகுதி அருகாமையில் இருக்கின்ற போலீஸையோ எங்கேயோ போயிட்டு நான் இங்கே இருக்க விருப்பம் இல்லை, நான் நாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்களே உங்களை வந்து அதுக்கேற்ற நடவடிக்கைகள் எடுத்து நாட்டுக்கு அனுப்புவார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக ஒரு சிறிய உதவி பணத்தொகையும் வந்து தந்து அனுப்புவார்கள். அது நீங்கள் அங்கே போயிட்டு அந்த பணத்தை வச்சுக்கொண்டு முன்னேறுவார்கள் முன்னேறலாம், இல்லை அந்த பணத்தை நீங்கள் அது உங்களோட பிரச்சனை. அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து வெளிநாட்டில் இருக்குது. நான் இது சம்பந்தமாக வேறு யார் கூட கதைக்கின்ற பொழுதும் அப்படிப்பட்ட ஒருத்தர் உயிரை மாய்ப்பதை விட நாட்டுக்கு தான் போக போகிறார் அப்படின்னு சொல்லுகின்ற பட்சத்தில் அவர் வந்து நாட்டுக்கு எழுதி கொடுத்து போட்ட எந்த நாட்டில் இருக்கிறார் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கோ எழுதி கொடுத்து போட அது எப்படி போவதுன்னு சொல்லி போலீசாரின் ஊடாகவோ அல்லது வந்து அதுக்காக வேறு வேறு வழிகள் இருக்கிறதுன்னு சொல்லி அல்லது எங்களுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களை கேட்டால் அவர்களுக்கு வழி சொல்லுவார்கள். அவர்களின் ஊடாக நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போகலாம், எதுக்கு உயிரை மாய்ப்பான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமாக வேறொரு சகோதரோட கேட்கின்ற போது சொல்லியிருந்தார். உண்மையில் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு சாரார் ஒரு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த ஊடகங்கள் அல்லது வந்து எங்களுடைய வலையொலிகளில் பகிரப்பட்ட இந்த செய்தியானது உண்மை, அதாவது ஒருத்தர் உயிரை மாய்த்திருக்கிறார் அப்படின்றதன் அடிப்படையில் அந்த சம்பவம் உண்மையானது. ஆனால் அவருக்கு வந்து நாட்டில் இந்த கடனை கட்டி போட்டு தான் நாட்டுக்கு போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அவருடைய தந்தையார் வேறொரு வெளிநாட்டில் இருக்கிறாரு, அதனால் அதற்கான எந்த ஒரு தேவையும் அவருக்கு இல்லை, அவருக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி சொன்னால் நாட்டுக்கு வர சொல்லி சொன்னது ஆகவும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தாயாருமே ஒரு தன்னுடைய பிள்ளை கஷ்டப்படுகின்ற பொழுது அல்ல தன்னுடைய பிள்ளை தனக்கு அங்கே வாழ பிடிக்கவில்லை, தனக்கு இங்கே மன விரக்தியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கின்ற பட்சத்தில் எந்த ஒரு தாயுமே அதனை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. உடனடியாக நீங்கள் தாயத்துக்கு வா அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் இந்த செய்தியானது பொய் அப்படின்ற வகையில் ஒரு சிலர் வந்து கருத்துக்கள் பகிர்ந்தார்கள். அது மாதிரி இன்னொருவர் சொல்லியிருந்தார், அந்த இறந்தவற்ற நண்பர் தனக்கு கால் பண்ணி சொன்னதாகவும், அதாவது அவருக்கு வந்து அவ்வளவுக்கு வறுமையான பிரச்சனைகள் கிடையாது, தாயார் வந்து நாட்டுக்கு வர சொன்னதாகவும், அதாவது இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னர் ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னர் தங்களோட எல்லாரோடையும் உரையாடியதாகவும் குறிப்பிட்ட சகோதரர் சொன்னதாக ஊடகங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஏதோ ஒரு சம்பவம் இது நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது இது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியை கொண்டு வருகின்ற விஷயமாக இருக்கிறது.
இது மட்டுமில்லாமல் இன்னொரு சில சகோதரர்கள் சொல்லியிருக்கார்கள், இந்த செய்தி பொய்யான தகவல் அப்படி என்று சொல்லியும், இந்த குறிப்பிட்ட இப்படி ஒரு மரணம் இடம்பெற்றதாக சம்பவம் எதுவும் பதிவாகவில்லை ஜெர்மனியில் அப்படின்னு சொல்லி அங்கிருப்பவர்களிடம் விசாரித்துக் கொள்கின்ற பொழுது இது வந்து ஒரு பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி, இது ஒரு AI தொழில்நுட்பத்தின் ஊடாக சில வீடியோக்களையோ சில போட்டோக்களை வந்து எடிட் பண்ணி போட்டிருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லியும், போலீசாரையோ அல்லது வந்து அது சம்பந்தமாக அந்த பகுதியில் இருக்கின்ற போலீசாரிடம் தொடர்பு கொண்டு கேட்கின்ற பொழுது அவ்வாறான ஒரு அசம்பாவிதம் நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் இன்னும் ஒரு சாரார் வந்து தங்களுடைய முகநூலில் வந்து பதிவேற்றி இருக்கிறார்கள். இப்போ இதில் யாருடைய செய்தியை நம்பி எந்த செய்தியை கொண்டு வந்து மக்களிடம் சேர்ப்பது அப்படின்ற குழப்பத்தில் நிறைய சமூக ஊடகத்தில் சமூக ஊடக வீடியோக்கள் செய்கிற சகோதரர்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். ஒரு சாரார் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்கிறார்கள், இன்னொரு சாரார் இப்படி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறார்கள், இன்னொரு சாரார் இல்லை எங்களுக்கு நண்பர்கள் கால் பண்ணி சொன்னாங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இது ஒரு பெரிய ஒரு குழப்பமான சம்பவமாகவே இந்த விஷயம் இருக்கிறது. குறிப்பிட்ட பேர் சொல்லப்படுகின்ற அந்த சகோதரர் அவருடைய டிக்டாக் தளங்களை போய் பார்க்கின்ற பொழுது அவருடைய வீடியோக்கள் இருக்கிறது. ஆனால் இன்று நேற்று வந்த வீடியோக்களை காணவில்லை. அது சம்பந்தமாகவும் தேடி பார்த்தேன், வீடியோக்கள் வந்த மாதிரி தெரியவில்லை. யாராவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சம்பவம் உண்மையில நடந்திருக்கிறதா இல்லையா, இது சம்பந்தமான கருத்துக்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றதை வந்து என்னுடைய கொமெண்டில் நீங்கள் பதிவேற்றி கொள்ளுங்க. இந்த சம்பவம் உண்மையா பொய்யா அப்படின்றத நாங்கள் ஆராய்வதாக விட, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அந்த ஒரு இளைஞன், ஒரு தன்னுடைய வயசில் வாழ்கின்ற வயசில் இருக்கின்ற இளைஞன் எப்படி ஒரு உயிரை மாய்த்திருந்தால் உண்மையில் அந்த இளைஞனுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லியும், அதே மாதிரி இதில் இந்த வயது குழப்பங்கள் இருக்கிறது. செய்திகளில் வந்து 25 வயதுன்னு சொல்லப்படுறது. ஆனால் சில ஊடக வலையொலி ஊடக சகோதரர்கள் சொல்கிறார்கள் இல்லை 21 வயசு 22 வயசுன்னு சொல்கிறார்கள். இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சகோதரர் பகிர்ந்திருந்தார், எங்கே ஜெர்மனின்னு சொன்னால் எந்த இடம், எந்த பிரதேசம், எந்த இடத்துல, எந்த கேம்பில் நடந்ததுன்னு சொல்லி இந்த தெளிவும் இல்லாமல் இந்த செய்தி பரப்பப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எது எப்படியானாலும் பார்க்கலாம். ஒரு சில நாட்களில் வந்து ஒரு சில தினங்களில் இது சம்பந்தமான உண்மையான செய்திகள் வரும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க, வெளிநாட்டுக்கு வர போறீங்கன்னு சொன்னால் முதல்ல நீங்கள் உங்களை தயார் நிலையில் வச்சு கொண்டு வாங்க. நான் நேற்றைக்கும் சொன்னது தான் திரும்ப சொல்கிறேன். இந்த குளிர், மழை, வெயில், அதே மாதிரி வேலை இல்லை, விசா இல்லை, கஷ்டம், காசு, என்னால் வந்து எதையும் சமாளிக்க முடியும், தனிமை, வலிமை, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிப்பேன் அப்படின்ற உறுதி மனப்பாங்கோடு நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வாங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டுக்கு வருவதை வந்து யோசியாதேங்கோ. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் இனி வருகின்ற காலங்களில் ஐரோப்பிய நாடுகள் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை வந்து முடிஞ்ச வரை குறைக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுகிறது. அது மட்டும் எல்லைகள் எல்லாமே கடுமையான இறுக்கமாக எல்லைகள் பார்க்கப்படுகிறது. நீங்கள் லண்டனுக்கு போவதாக இருந்தாலும் எல்லைகள் இறுக்கமாக இருக்கிறது. அதே மாதிரி இங்கால இத்தாலிகள்ல இருந்து தான் பிரான்ஸுக்கெல்லாம் ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் வர்றார்கள்னு சொல்லி இத்தாலிக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடியாக இருக்கிறது. அதனுடைய எல்லை பரப்புகள் வந்து இறுக்கமாக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் நீங்கள் பிரான்ஸுக்குள்ளால வந்து ஜெர்மன் போகிறதா இருந்தாலும் சரி, நோர்வே போகிறதா இருந்தாலும் சரி, சுவிஸ் போகிறதா இருந்தாலும் சரி, வேறு நாடுகள் போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா நாட்டினுடைய எல்லைகளுமே வந்து அளவுக்கு அதிகமாக இறுக்கமாகத்தான் இருக்கின்றன. இங்கே இருப்பவர்கள் இந்த அடுத்தடுத்த நாடுகளுக்கு போய் வருபவர்களை கேட்டீங்கன்னு சொன்னால் விஷயங்கள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இனி வருகின்ற காலங்கள் இங்கே விசா அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறி. பிரான்ஸில் கூட முந்தி வேறு வேறு நாடுகளில் விசா ரிஜெக்ட் பண்ணினா பிரான்ஸில் வந்து விசா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ பிரான்ஸ்லேயும் பிரான்ஸின் விசாவை கூட இப்போ வந்து சரியான ஒரு கெடுபிடிகளில் தான் இந்த விசா பிரான்ஸ்லேயும் கொடுக்குறாங்க. ஆக யோசித்து எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு 1000 முறை யோசிங்க. இந்த 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் வந்தவர்களோ அல்ல 2009க்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் வந்து இதுவரைக்கும் ஓரளவுக்கு தங்களுடைய நிலைமைகளை உயர்த்தினவர்களோ, அது ரெண்டு பேர்களுக்கும் இடையில வந்து நிறைய வித்தியாசம். 2009க்கு முற்பட்டு வந்தவர்கள் அல்லது வந்து அதுக்கு முன்ன முன்ன உள்ள காலங்களில் வந்தவர்கள் அவர்களுடைய வளர்ச்சி அல்லது வந்து அது அதி உச்சம், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே டொப்பில் இருக்கிறார்கள். 2009க்கு பிறகு வந்தவர்கள் எங்கேயாவது ஒரு சிலர் ஏதாவது ஒரு வேறு வழிகளில் போய் வந்துட்டார்கள். மற்றவர்கள் எல்லாருமே ரொம்ப திண்டாடுகிறார்கள். வெளிநாட்டு வாழ்க்கையை விட தாயத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பேர் எழுதி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ற முடிவிலையும் பயணிப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆக ஐரோப்பிய நாடுகளுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ வருகின்ற பொழுது யோசிங்க. நீங்கள் இங்கே போட்டு இவ்வளோ காசை போட்டு வருகின்ற பொழுது அந்த காசை அங்கே வச்சு தான் ஒரு தொழில் துவங்கி முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. அதனால் யோசிங்க. இங்கே வர வேணாம்னு யாரையும் சொல்லலை, வாங்கோ. நான் சொன்னது போல் எல்லா விஷயத்தையும் உங்களுடைய மனம் தாங்கும், உங்களோட உடல் தாங்கும், எதையும் தாங்கி நான் முன்னேறுவேன் அப்படின்ற உறுதி இருந்தால் வலிக்கிட்டு வாங்க. இப்படி உயிரை மாய்க்கிறேன்னு சொல்லி சொன்னால் யாருமே வராதீங்க. ஏற்கனவே நாங்கள் இந்த ரயில்வே தண்டவாளங்களில் விழுந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். அதுக்கு எல்லாமே இப்போ இந்த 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 சகோதரர் இப்படி இறந்திருந்ததாக சொல்லப்படுகின்ற விஷயம், ஒரு சிலர் சொல்கிற விஷயம், ஒரு சில தமிழ் முதலாளிகளை தான் திருப்பியும் குற்றம் சொல்கிறார்கள். அவர்கள் சம்பளம் கொடுக்கவில்லை, அதனால தான் மன விரக்தியில் வந்தார், அவருக்கு பக்கத்தில் பேசுவதற்கு யாருமே இல்லை. ஏற்கனவே முதல் இங்கே பிரான்ஸில் அந்த ரயில்வே தண்டவாளத்தில் வந்து விழுந்து இறந்தவர், அதாவது அவருடைய அந்த தற்கொலை முயற்சி மாதிரி இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, தனிமையில் இருந்தார், வேலை பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, மனம் விட்டு பேச ஒருத்தரும் இல்லை, பேசியிருந்தால் அவருடைய உயிரை காப்பாற்றி இருக்கலாம் அப்படி என்றெல்லாம் 1000 பேர் 1000 விளக்கங்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
யோசிச்சு செய்யுங்க. இந்த சகோதரருடைய இந்த சம்பவம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த உரும்பிராய் பகுதி அப்படின்ற பொழுது யாழ்ப்பாண பகுதிகளில் இந்த செய்திகள் அந்த வீட்டுக்கு கிட்ட இப்படி யாரோட பெயர்கள் அது அவருடைய படங்கள் வழியாக இருக்கின்றன, யாருக்காவது தெரியும். இந்த சம்பவம் உண்மையா பொய்யான்னு நீங்கள் என்னுடைய கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. நன்றி.